என் கேரக்டரே நீ புரிஞ்சுக்க மாட்டியே அப்படின்ற வசனம் வந்து நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு பொருத்தமாக இருக்குமோ இல்லையோ, நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் நாய்களுக்கு வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும். என்ன புது கதையாக சொல்கிறேன் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா விரிவாக சொல்கிறேன் வாங்க. சமீபத்தில் யூஎஸ்ஏவில் அரிசோனா மாநில பல்கலைக்கழகத்தில் படிக்கிற ஹாலி மேலினோரா அப்படின்ற ஒரு PhD மாணவி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஸ்டடி ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டடியை வந்து ஒரு ஜேர்னலில் வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டடி எதை பற்றி அப்படின்னா, நாய்கள் மனுஷங்களோட எமோஷன்ஸை நல்லா புரிஞ்சுக்குது. ஆனால் மனுஷங்க எந்த அளவுக்கு நாய்களோட எமோஷன்ஸை புரிஞ்சுக்கிறோம் இல்லை தெரிஞ்சாது வச்சிருக்கோம் அப்படின்றத பற்றி தான் அந்த ஸ்டடி. கிட்டத்தட்ட 850 நபர்களை கூப்பிட்டு நாய்கள் பற்றின வீடியோ வந்து அவங்க போட்டு காமிச்சிருக்காங்க. அந்த வீடியோவில் என்ன இருந்திருக்கு அப்படின்னா, நாய்களுடைய பல்வேறு எமோஷனை வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அதில் உதாரணத்துக்கு நாய்க்கு வந்து ஒரு பிஸ்கெட் கொடுக்கறது, அதை செல்லமாக கொஞ்சுறது, திட்டுறது, அதை ஒரு இருட்டு அறையில் அடைச்சி வைக்கிறது, இப்படி வந்து நிறைய அட்மாஸ்பியர்ஸில் நிறைய சுச்சுவேஷன்ஸில் நாய்களை வச்சு அதை வீடியோவை எடுத்து மக்கள்கிட்ட போட்டு காமிச்சிருக்காங்க. அதை போட்டு பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர்கிட்ட அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த வீடியோவை போட்டு அந்த ஆய்வுக்கு வந்திருந்தவங்க கிட்ட அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ அந்த நாய் சந்தோஷமா இருக்குமா, இல்லை ரொம்ப பயந்து போயிருக்கா, சீரியஸாக இருக்கா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாயை பார்த்து பதில் சொல்லாமல் சுற்றி இருக்க அட்மாஸ்பியரை பார்த்து பதில் சொல்லியிருக்காங்க. இந்த இடம் கொஞ்சம் இருட்டாக இருக்குது, நாய் கொஞ்சம் பயப்படுன்னு நினைக்கிறேன், அவங்க திட்டுறாங்க, அதனால நாய் வந்து கொஞ்சம் பதட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. இதில் பெரும்பாலான கருத்து வந்து நாயுடைய எமோஷனுக்கு அப்படியே நேர் எதிராக இருந்திருக்கு. அந்த நாய்கள் வந்து சுச்சுவேஷனை பொறுத்து இல்லாமல் அங்கே என்ன நடக்குது, அவங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் எமோஷன்ஸை வெளி காமிச்சிருக்கு. ஆனால் அதை மனுஷங்களால் புரிஞ்சிக்கவே முடியல. ஆனால் ஒரு நாயால் மனுஷங்களுடைய முக பாவங்களை வச்சு அவங்க சிரிக்கிறாங்களா, அழுகுறாங்களா, சோகமாக இருக்காங்களா அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி புரிஞ்சிக்க முடியுமா? அதுதாங்க நாய் நம்மளை நல்லா புரிஞ்சுக்கிச்சு, ஆனால் நம்ம அதோட எமோஷன்ஸை சரியாகவே புரிஞ்சிக்கல. இதுக்கு முக்கிய காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் என்ன நினைக்கிறோமோ, நாம் அந்த மொமெண்ட்டில் எப்படி ஃபீல் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய பெட் அனிமல்ஸும் இருக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை, ஒரு எமோஷனை நம்ம அதுக்கு மேலே திணிக்கிறோம். நம்மளே அறியாமல் நாம் அதை செய்கிறோம். இத்தனை ஆண்டு காலமாக நம்ம கூட இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நாய்களை பற்றி நாம் இந்த சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சுக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இனிமேல் நீங்கள் வீட்டில் நாய் வளர்த்துட்டு இருந்தீங்க, இல்லை யாருடைய செல்லப்பிராணியாவது பார்த்தீங்க அப்படின்னா, சுச்சுவேஷன்ஸை வச்சு அதை ஜட்ஜ் பண்ணாமல் நாயோட எமோஷன் உண்மையிலேயே எப்படி இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். அதெல்லாம் எங்களுக்கு எப்படிங்க புரியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய வெட்டினரியனோட ஹெல்ப் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி அனிமல் சம்மந்தப்பட்ட ஜேர்னல்ஸை படிச்சிங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.